அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் கார்த்திக். வருகின்ற பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு முதல் நம்முடைய வீரவாகை மின்னிதழானது மக்கள் கையில் தொடர்ந்து பயணிக்க உள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் நம் வீரவாகை மின்னிதழானது பொதுமக்களுக்கு பல்வேறு படைப்புகளை அறிமுகப்படுத்தியதோடு பல்வேறு எழுத்தாளர்களையும் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய படைப்புகள் இந்த புத்தகங்களில் பதிவாக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய கவிதைகள், உங்களுடைய கட்டுரைகள், நாவல்கள், துணுக்குகள் என்று உங்களுடைய எழுத்து ஆற்றல்களை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக மின்னஞ்சல் செய்யலாம். மாதம் 2 முறை பதிவாகும் வரையில் இந்த மின்னிதழானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய மின் சாதனங்களில், டேப்ல, கம்ப்யூட்டரில், உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் படிக்கும் வகையில் ஏதுவாக போர்ட்டபிள் டாக்குமெண்ட் ஃபைல் வடிவில் அனுப்புவதற்கு தயாராக உள்ளது. ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதி இந்த மின்னிதழானது வெளியாகும். தொடர்ந்து நீங்கள் எழுத விரும்பினாலும் உங்களுக்கான வாய்ப்பு காத்திருக்கிறது. உங்களுடைய படைப்புகளை எங்களுக்கு தாராளமாக அனுப்பி தருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வீரவாகை மின்னிதழுக்கு உங்களுடைய நல்லாதரவை கொடுத்து tamil மொழி மேம்படவும், tamil மக்களுக்கான நல்ல படைப்புகளை கொடுக்கவும், இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கவும், இருக்கும் எழுத்தாளர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கவும் வீரவாகை மின்னிதழுக்கு உங்களுடைய ஆதரவை தருமாறு மிகவும் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.